கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலர் ஏழு பத்து. தேவனோ அவனுடனே கூட இருந்து எல்லா உபத்திரவங்களினின்றும் அவனை விடுவித்து எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன் சமூகத்திலே அவனுக்கு கிருபையையும் ஞானத்தையும் அருளினார். அந்த ராஜா அவனை எகிப்து தேசத்திற்கும் தன் வீடு அனைத்திற்கும் அதிகாரியாக ஏற்படுத்தினான். அல்லேலூயா. தேவனோ அவனோடனே கூட இருந்து, அவனோடனே கூட அவன் யாரு? யோசேப்பு. யோசேப்பு இருபது வெள்ளிக்காசுக்கு விற்கப்பட்டு போத்திபாருடைய அரண்மனையில் இருக்கிறான். செய்யாத குற்றத்துக்கு அவன் ஜெயில் தண்டனை பெற்றான். ஆனால் யோசேப்பு கர்த்தரோடு கூட இருந்தார். கர்த்தரும் யோசேப்போடு கூட இருந்தார். நான் சொல்றார் இந்த வசனத்தில், தேவன் யோசேப்போடு கூட இருந்து அவனுக்கு உண்டான எல்லா உபத்திரங்களினின்றும் அவனை விடுவித்தார். காரணம் இல்லாமல் அந்த உபத்திரவம் எல்லாவற்றிலிருந்து அவனை என்ன பண்ணாராம்? விடுவித்து, அது மாத்திரமல்ல, எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன் சமூகத்தில் அவனுக்கு கிருபையும் ஞானத்தை அருளினார். அந்த கனவுகளை சரியான அர்த்தம் சொல்லுவதற்கு வேண்டிய ஞானத்தை கர்த்தர் யோசேப்புக்கு கொடுத்திருந்தார். அங்கே மந்திரவாதிகளால், மந்திரிகளால், ஞான சாஸ்திரிகளால் சொல்ல முடியாத, விடுவிக்க கூடாத அந்த விடுகதையை, என் கனவை சொல்லும்படிக்கு கர்த்தர் வேண்டிய ஞானத்தை யோசேப்புக்கு கொடுத்திருந்தார். தானியேலுக்குள் விசேஷித்த ஞானம் இருந்தது, விசேஷித்த ஆவி இருந்ததுன்னு சொன்னது மாதிரி யோசேப்பு கூட விசேஷித்த ஞானத்தை கர்த்தர் கொடுத்தார், கிருபையை கொடுத்தார். பார்க்குறோம், எங்கே அடிமையாய் கொண்டு போகப்பட்டானோ, எங்கே தலைகுனிவு ஏற்பட்டதோ, அதே எகிப்தில் கர்த்தர் யோசேப்பை ரெண்டாவது ஸ்தானத்தில் உயர்த்தினார். அல்லேலூயா. காரணம், கர்த்தர் விரும்பின பரிசுத்தத்தில் யோசேப்பு வாழ்ந்தான். கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தில் கர்த்தரோடு வாழ்ந்தான். ஆகவேதான் சாத்தான் அவனை ஒன்றும் செய்ய முடியல. அங்கே பாருங்க, யோசேப்பு உயர்த்தின கர்த்தர் நம்மை உயர்த்துவார். எப்படி? யோசேப்பை போல நாம் பரிசுத்தமாக வாழணும், கடவுளுக்கு பயந்து வாழணும், ஆண்டவருடைய வார்த்தை கீழ்ப்படிந்து வாழும்போது அது அடிமையாக இருக்கிற இடமா இருக்கட்டும், மற்றபடி ஜெயிலாக இருக்கட்டும், கர்த்தர் நம்மை விடுவித்து உயர்த்த வல்லவராக இருக்கிறார். யோசேப்புடைய வாழ்க்கையை நம்ம பின்பற்றுவோம், கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஜெபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, நாளை யோசேப்புடைய வாழ்க்கை எங்களுக்கு முன்மாதிரியாய் கொடுத்ததுக்காக நன்றி. யோசேப்பு போல பரிசுத்தமாய் கடவுளுக்கு பயந்து வாழ்கிற வாழ்க்கையில வாழ்ந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க, பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.